கோபுரம், கொடிமரம், பலிபீடம், அர்த்த மண்டபம், கருவறை, பூஜை, தீபாராதனை இதெல்லாம் பார்க்குறீங்களா? இதை ரெகுலராக நீங்கள் ஒரு ஆலயம்னா இதெல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வருமா? இது நினைவுக்கு வரும்பொழுது உங்கள் நினப்பு இது எதையோ நமக்கு சொல்லுதே அப்படிங்கிற இடத்துக்கு போகலை. போயிருந்தா நீங்கள் அதவே இங்கே பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்குறத நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் அங்கே பார்க்குறத திருப்ப இங்கே பார்த்தீங்கன்னா இதே தீபாராதனை பண்ணி எப்படி கடவுளோட உருவத்தை பார்க்குறீங்களோ கோவிலில், அது மாதிரி இங்கேயும் உங்களால் பார்க்க முடியுங்கிறத சொல்கிறேன் நான். அதுதான் நம்ம சபையில் ஈசான தந்திராங்கிற உபதேசத்தில் சுய தரிசனம்னே சொல்லுவோம். அதை அதுக்கு பேரே சுய தரிசனம். உங்களை நீங்களே உணர முடியும், பார்க்க முடியும்னு சொல்லிட்டு. இதில் வேல்ங்கிறது வேற ஒன்றுமே இல்லை, முதுகு தண்டு தான் வேலினுடைய அந்த தண்டு. இந்த வேல் மாதிரி மேலே கூம்பு வடிவத்தில் இருக்கிறது இந்த கண்கள்லேருந்து இப்படி போகக்கூடியது. இதை சரியாக ஒருத்தர் சுயதரிசனம் செஞ்சாங்கன்னா கண்ணை மூடும்பொழுது இயல்பாகவே பொன்னிறத்தில் ஜொலிப்பதை போல வேல் வரதை ஃபீல் பண்ண முடியும்.